எங்கம்மா போனோம்?
திருவான்மியூர் போங்க.
இது பாரிஸ் போற வண்டி, திருவான்மியூர் போகாது, இறங்குமா.
வண்டி போற இடத்துக்கு பேசஞ்சர் போக முடியாதுப்பா. பேசஞ்சர் போற இடத்துக்கு தான் வண்டி போகணும். திருவான்மியூர் போங்க.
என்னம்மா சொந்த வண்டி நினைப்பா?
எப்போ கவர்மெண்ட் லைசன்ஸ் வாங்கி இந்த வண்டி ஸ்டாண்டுக்கு வந்துச்சோ அப்போ இது மக்கள் வண்டி தான்ப்பா. திருவான்மியூர் போங்க.
வண்டி ஓட்டி இறங்குமா.
இறங்கதான்ப்பா போறேன். பின்ன நான் வண்டியில உன்னோட குடுத்தனமா நடத்த போறேன்? திருவான்மியூர்ல இறங்குறேன்.
என்ன பார்த்திபா காலங்கத்தால் என்ன தகராறு? வண்டி திருவான்மியூர் வராதுன்னு சொன்னா போய் தான் அவனை உட்காந்து தகராறு பண்ணுது. ஏக்கா, திருவான்மியூர்ல இருந்து எங்களுக்கு ரிட்டர்ன் சவாரி கிடைக்காது. அடையார் வரைக்கும் நாங்க எம்டியா தான் வரணும். அதனால நீ என்ன செய்யற, இறங்கி குடுக்குன்னு ஓடி போய் பெருசா பஸ் வர ஏறி புடுக்கா.
தம்பி.
தம்பியா?
ஆமாண்டா, நீ என்ன அக்கான்னு கூப்பிட்டல, அப்ப நீ எனக்கு தம்பி தானே? நான் தினம் பஸ்ல தான் போவேன். இன்னைக்கு ஒரு சின்ன அவசரம், அதனால ஆட்டோல ஏறினேன். சீக்கிரமா வண்டி எடுக்க சொல்லுடா.
இது யார் வண்டி தெரியுமா? இன்ஸ்பெக்டரோட வண்டி. நீ என்ன பண்ணாலும் வண்டி கிளம்பாது.
கிளம்பணும். நான் யார் தெரியுமா? டெபுட்டி கமிஷனர் டிராபிக் தீனதயாள் அவருடைய பொண்ணு. திருவான்மியூர் போங்க.
நான் கேட்டேன்னு என்கிட்ட கொண்டு பரவாயில்ல. சாப்பிடுறீங்க உங்க
ஆனாலும் பொம்பளைங்களுக்கு தங்கத்து மேல ஆசை அதிகம்தான். புருஷன் கஷ்டம்னு கேக்குறான்ல, கரெக்ட் கொடுத்த வேண்டியதானே?
எப்படியா கொடுப்பா? அவன் குடிக்கல காசு கேக்குறான்.
அப்படியா?
என்ன நீங்க ஓடுற? என்கிட்ட தப்பிக்க முடியாது.
டிரைவர், வண்டி நிறுத்துங்க.
இல்ல என்ன நடக்குன்னா தெரியாது. பல மணி கூட தாங்க மாட்டேன்.
நிறுத்தியா? அடுத்த அடி அவ மேல பட்டுது, அப்புறம் நடக்கிறது வேற.
நான் யார் தெரியுமா?
நீ யாரா இருந்தா எனக்கு என்னையா வெக்கமா இல்ல? ஒரு பொம்பளை இப்படி நடு ரோட்ல போட்டு அடிக்கிறது.
அவன் என் பொஞ்சாதி.
ஏய், பொஞ்சாதி அணைக்கத்தான் என் உரிமை இருக்கு, அடிக்க உரிமை இல்ல.
பொஞ்சாதிய அணைப்பேன், அடிப்பேன். அதை கேட்கறது நீ யார்?
ஜட்ஜ் சதாசிவ ஐயரோட பொண்ணு.
அப்பா ஜட்ஜு சதாசிவைரா?
வணக்கம்மா. நீ வாம்மா, நீ வா, நம்ம வீட்டுக்கு போலாம். சொன்னாக்க வா, வாங்க குழந்தைங்களா, வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம். கண்ணே, நான் உனக்கு எனக்கு பூ வாங்கிட்டேன்.
என்ன புருஷன் பொண்டாட்டி சண்டை பார்த்தாச்சா? அடுத்த ரோட்ல கொடை அடியில ரெண்டு பொண்ணுங்க கட்டி புரண்டு ஜூடோ கராட்டே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அங்க போய் பாருங்க. Very good. இந்த நாட்டை திருத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அம்மா, என்ன தப்பா நினைக்க மாட்டீங்களே?
எதுக்கு?
ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
என்னென்ன டிராபிக் கமிஷனர் தீனதயாளன் பொண்ணுன்னு சொன்னீங்க.
ஆமா.
அந்த குடிகாரனாண்ட ஜட்ஜு சதாசிவையர் பொண்ணுன்னு சொன்னீங்க.
ஆமா.
எப்படி புரியலையே?
ஏன்பா நீங்க ஆம்பளைங்க தான் 2 வீடு வச்சுக்கணுமா? நாங்க பொம்பளைங்க 2 வீடு வச்சுக்கூடாதா? எங்க அம்மாவோட பெரிய வீடு ஜட்ஜ் சதாசிவ ஐயர், சின்ன வீடு டெபுட்டி கமிஷனர் டிராபிக் தீனதயாள். உனக்கே கன்ஃபியூஷன்? வண்டி எடு.
ஆண்டி, சந்தனம் பூ எடுத்துக்கங்க.
ஆண்டி கல்யாணத்தை நடத்த வரலமா, நிறுத்த வந்திருக்கேன். கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you.
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
எதுக்கு? நீங்க யாரு?
மைथिலியோட ஃப்ரெண்டு.
மைத்திலியா? எந்த மைத்திலி?
உங்க பாட்டி.
என்ன விளையாடுறீங்களா?
நீங்க தான் விளையாடிட்டீங்க மைथिலியோட. கொஞ்சம் தனியா பேசலாமா?
நான் பேசிக்கிறேன், மைத்திலியோட அப்புறமா பேசிக்கிறேன்.
எப்பறம்? இப்ப நான் தான் அவளோட பவர் ஆஃப் அட்டார்னி. கூட படிச்சவ வந்திருக்கேன், கூட படுத்தவனை தட்டி கேட்க. நீங்க கதவை தாப்பா போடுறதுல எனக்கு ஆட்சேபனே இல்லை. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். நான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பரமானந்தத்தோட பொண்ணு. என் கூட மஃப்டியில 10 கான்ஸ்டபிள்ஸ் வந்திருக்காங்க. அவங்க கதவை உடைக்கலாம்.
ஓகே, கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்டா தப்பு இல்லைங்கிற எண்ணம் மைத்திலி மனசுல இருந்தனாலதான் அவ அந்த தப்புக்கு சம்மதிச்சா. நான் தான் முதலுங்கிறது என்ன நிச்சயம்? அந்த சந்தேகம் எனக்கு வந்தனாலதான் அவளை எனக்கு பிடிக்கல.
அந்த சந்தேகம் மகாபலிபுரம் ஹோட்டல் ரூம்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி வந்திருக்கணும் சார். உங்களை காதலிச்சவள நீங்க சுத்தமா இருக்க அனுமதிக்கல. உங்க வருங்கால மனைவிக்கு நீங்க சுத்தமானவரா இருக்க போறதில்ல. எந்த ஒரு நியாயம் சார் இது? ஆம்பளைங்களை கூடையில சுமந்தது அந்த காலம், கூண்டுல நிக்க வைக்கிறது இந்த காலம். மைथिலிக்கு கிடைக்காத வாழ்க்கை உங்களுக்கும் கிடைக்க கூடாது சார்.
அப்படின்னா கல்யாணத்தை நிறுத்த போறீங்களா?
நிறுத்தியாச்சுடா அயோக்கிய ராஸ்கல்.
எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தாமா இருந்தேன். என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்திட்டீங்க. ரொம்ப நன்றிங்க. நீங்க நல்லா இருக்கணுமா.
யோ யோ நவருங்கய்யா, நவருங்கய்யா, யோ நவருங்கய்யா. ஏங்க பெரியவரே, இங்க எங்கேயோ தீ பிடிச்சி எரியுதுன்னு போன் பண்ணாங்களே, யார் போன் பண்ணா?
நான் தான் போன் பண்ணேன்.
ஆமா, இங்க எங்கேயும் தீயும் காணோம் ஒன்னையும் காணோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், தண்ணி லாரி வந்துடுச்சு, எல்லாரும் தண்ணி பிடிச்சுக்கங்க. அமைதி அமைதி.
என்னையா அராஜகமா இருக்கு? குடிக்க தண்ணி வேணும்னா ஃபயர் இன்ஜினை வர வைக்கிறதா?
இல்லைங்க, நான் முதல்ல 3 தடவை மெட்ரோ வாட்டருக்கு தான் போன் பண்ணேன். தண்ணி வரலையே, நான் என்ன பண்றது?
அதுக்காக ஃபயர் இன்ஜின் கூப்பிடுறதா?
உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஃபயர் இன்ஜின், எங்களை பொறுத்த வரைக்கும் தண்ணி லாரி.
நிறுத்துங்கயா, நிறுத்துங்கயா. ஏங்க, ஒரு இடத்துல நெருப்பு பிடிக்காம ஃபயர் இன்ஜினை கூப்பிடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா?
நெருப்பு பிடிச்சாலும் கூப்பிடலாம், பத்திக்கிட்டு எரிஞ்சாலும் கூப்பிடலாம்.
எதுங்க பத்திக்கிட்டு எரியுது?
ஏழைங்களோட வயிறு தண்ணி இல்லாம கப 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 கபன் பத்திக்கிட்டு எரியுது.
நிறுத்துங்கயா, நிறுத்துங்கயா. இல்லங்க பெரியவரே, இவங்க என்னதான் கரடியா கத்துனாலும் நான் தண்ணியை திறந்து விட போறதில்லை. ஏன்னா இது குடிக்கிற தண்ணி இல்ல,
அப்ப குடிக்கிற தண்ணி எங்க?
இயற்கை விளையாடிருச்சு, அதான் தண்ணி இல்ல. அதுக்கு எங்க டிபார்ட்மெண்ட் குறை சொல்லி என்னையா பிரயோஜனம்?
எங்க அந்த இயற்கைக்கு மந்திரிங்களோட விளையாட தெரியாதா? அங்கெல்லாம் கரெக்டா தண்ணி போகுது இல்ல? அந்த இயற்கைக்கு எம்பி, எம்எல்ஏ, அரசாங்க அதிகாரி இவங்கள்ட்ட எல்லாம் விளையாட தெரியாதா? ஏன்னா அங்க கரெக்டா தண்ணி போகுது இல்ல? அந்த இயற்கைக்கு 5 ஸ்டார் ஹோட்டல்லையும் பணக்காரங்க வீட்லயும் விளையாட தெரியாதா? அங்கெல்லாம் கரெக்டா தண்ணி போகுது இல்ல? அந்த இயற்கைக்கு ஏழைங்களோட வாழ்க்கையில மட்டும்தான் விளையாட தெரியுமா?
ஏங்க ஃபயர் இன்ஜின் எல்லாம் தண்ணி பிடிக்க கூடாதுங்க.
அங்கங்க ரயில் இன்ஜினை நிறுத்தியே தண்ணி பிடிக்கிறாங்க. இந்த ஃபயர் இன்ஜினை நிறுத்தி தண்ணி பிடிச்சா என்ன தப்பு?
அது கரெக்ட் தான். ஏயா, இத்தனைக்கும் காரணம் நீதானா? நான் மட்டும் இப்ப போலீஸ்க்கு போன் பண்ணா உன் கதி என்ன ஆகும் தெரியுமா?
என்ன ஆகும்? ஜெயில போடுவாங்க, அவ்வளவுதானே. காந்தி ஜெயிலுக்கு போலையா? நேரு ஜெயிலுக்கு போலையா? அறிஞர் அண்ணா ஜெயிலுக்கு போலையா? உள்ள போயிருக்கிறவெல்லாம் கெட்டவன் இல்ல, வெளியில இருக்கிறவெல்லாம் நல்லவன் இல்ல. நல்லவங்களோட கெட்ட காலம் நல்லவங்க நிறைய பேர் உள்ள இருக்காங்க. கெட்டவங்களோட நல்ல காலம் கெட்டவங்க நிறைய பேர் வெளியில இருக்கிறாங்க. நல்லவங்களை கெட்டவங்களாக்குறது கெட்ட போலீஸ், கெட்டவங்களை நல்லவங்களாக்குறது நல்ல போலீஸ்.
ஐயோ,
அதெல்லாம் எதுக்கு? உன் வண்டி சாவியை நான் எடுத்துட்டேன். என் மேல உன் கைகி பட்டுச்சு என்ன கற்பழிக்க முயன்றதா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். குடியா தண்ணிய குடு.
Sorry for the inconvenience sir.
அம்மா, பெரியவரை கொஞ்சம் அடக்கி வைங்க. This is last warning.
Last warning last warning சொன்ன 3 இன்ஸ்பெக்டர்ஸ் இதே போலீஸ் ஸ்டேஷன்ல நான் பார்த்தாச்சு. அவங்க தான் மாத்தலாகி போனாங்க. தம்பியே கழுங்க தெரியும். ஆனா என்ன யாராலையும் மாத்த முடியல.
நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
அம்மா, எல்லாருமே சும்மா இருந்துட்டு அப்புறம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு யாருமா பொறுப்பு?
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்க நீங்க என்ன டாக்டர் அம்பேத்கரா இல்ல அறிஞர் அண்ணாவா?
அது இல்லம்மா.
Keep quiet. வரேன் சார், வாங்க.
ஏமா என்ன எதுக்கு அனாவசியமா நீ ஜாமீன் எடுத்த? நான் 2-3 நாள் இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல லாக்கப்ல இருக்கலாம்னு நினைச்சேன்.
எதுக்கு?
அம்மா, போலீஸ் ஸ்டேஷனில் பெண்கள் கற்பழிப்பு அப்படின்னு அப்பப்ப செய்திகள் வருது இல்லையா? இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த மாதிரி ஏதாவது நடக்குதா அப்படின்னு கவனிச்சிருப்பேன்.
வாங்க. அம்மாவோட நகையெல்லாம் உங்களுக்காக கோர்ட்டுக்கும் போலீஸ்க்கும் கேஸுக்குமா போயிடுச்சு. இப்ப வீட்டுல ஒரு குந்துமணி தங்கம் கூட இல்ல.
இப்ப நாட்டுல கூட ஒரு குந்துமணி தங்கம் கிடையாது. எல்லாத்தையும் அரசியல்வாதிகள் வாங்கி அங்கங்க லாக்கர்ல வச்சுட்டாங்க.
ஒரு காலத்துல பரன் முழுக்க வெங்கல பாத்திரமும் பித்தளை பாத்திரமுமா இருந்துச்சு. இப்ப அதெல்லாம் காலி. பரன் மைதானம் ஆயிடுச்சு. ஃபுட்பால் மேட்ச் ஆடலாம். ஏன்பா இப்படி எல்லாம் செய்றீங்க?
அம்மா, எனக்கு இந்த உலகம் கெட்டு போகுதேன்னு தான் கவலை.
உலகத்தை விடுங்க, உங்க கவலை.
எனக்கு என்ன கவலை?
என்ன பத்தி கவலைப்படலையா? என் கல்யாணத்துக்கு 4 பாத்திரமாவது சீரா கொடுக்கணும், முடியுமா? ஒரு பட்டு புடவையாவது வாங்கணும், முடியுமா? சத்திரத்துக்கு அட்வான்ஸ் ஆவது கட்டணும், முடியுமா? 4 பேருக்காவது சாப்பாடு போடணும், முடியுமா? சரி, அதெல்லாம் விடுங்க. என் ஜாதகம் எங்க இருக்குன்னாவது தெரியுமா உங்களுக்கு?
ஏமா, இத பத்தி எல்லாம் நான் கவலைப்படலன்னு நீ நினைக்கிறியா? நான் டிவியில எந்த நிகழ்ச்சி மிஸ் பண்ணாலும் மிஸ் பண்ணுவேனே தவிர அந்த கல்யாண மாலைங்கிற நிகழ்ச்சியை மிஸ்ஸே பண்ண மாட்டேன். அந்த கல்யாண மாலை நிகழ்ச்சியில ஒரு பையன் ஒரு நாளைக்கு சொல்லட்டும், நான் காலனா காசு வாங்காம ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கேன்னு. அடுத்த நாளே அவனுக்கு உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேம்மா. சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் டிவி ஸ்டேஷன்லயே சொல்லி வச்சிருக்கேன். அப்படி யாராவது சொன்னா அதை ஒளிபரப்புறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லுங்கடான்னு. இவ்வளவு பண்ணிருக்கேன், என்ன நீ திட்டுற? ஆமா, நீ மட்டும் பொய்யே சொல்றது இல்லையா? நான் கமிஷனர் பொண்ணு, கலெக்டர் பொண்ணு, ஜட்ஜு பொண்ணு அப்படின்னு எவ்வளவு இடத்துல நீ பொய் சொல்லிருக்க. நான் சொல்லியிருக்கேனா இவ உருப்படா கட்ட மைனர் நாராயணன் பொண்ணுன்னு? நல்லதுக்கு தான் நீ பொய் சொல்ற அப்படின்னு விடுறது இல்லையா? அதே மாதிரி தானமா இதுவும்.
அப்பா, நான் தனி மனிதனா திருத்த ஆசைப்படுறேன், அது முடியும். நீங்க வந்து தமிழ்நாட்டையே இந்தியாவே உலகத்தையே திருத்தணும்னு நினைக்கிறீங்க, அது முடியவே முடியாது. வேணும்னா யாராவது வாய்க்கிழிய பேசலாம் அரட்டை அரங்கத்துல, அவ்வளவுதான். சரிப்பா, ஊருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? நம்ம ஏரியாலே படிக்காத 4 பேரை நான் தேடுறேன், அவங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுங்க. ஆனா ஊருக்கு தூரமா இருக்கிற கோயில் மண்டபத்துல. இது என்னோட ஆர்டர்.
அப்பா இங்க வாங்க. ரேஷன் கடைக்கு போனீங்களா? உங்களை தான் கேட்டுட்டு இருக்கேன், போனீங்களா?
சாப்பிட்டுக்கிட்டே பேசலாமே.
போல.
போனேன்.
சண்டை.
சண்டை இல்லம்மா, சாதாரணமா தான் கேட்டேன்.
என்ன கேட்டீங்க?
மனுஷனுக்கு சோறு திங்கிறதா முக்கியம். அந்த சோத்துக்கான ரேஷன் ஷாப்பு ஒரு ஏரியாவுக்கு ஒன்னே ஒண்ணுதான் வைக்கிறீங்க. ஆனா குடிக்கிறதுக்கு 10 கடைக்கு பர்மிட் தரீங்களேன்னு கேட்டேன்.
இத சாதாரணமா கேட்டீங்க.
இது என் சந்தேகம் இல்லம்மா, பொம்பளைங்க சந்தேகம், அதான் கேட்டேன்.
சரி, அரிசி என்னாச்சு?
அரிசி அடுத்த வாரம் வருமா?
ஜீனி,
சீனி போன வாரமே தீந்து போயிடுச்சான்.
மண்ணெண்ணெய்,
துபாயில இருந்து கப்பல் இன்னும் கிளம்பலையாம்.
Palm oil.
Palm oil வந்து மகாமகத்துக்கு ஒரு தடவை தான் வருமா, அது குறிஞ்சி பூவான்.
அப்ப என்னதான் தருவாங்களா?
அரசியல்வாதிங்க மேடைக்கு மேடை வாக்குறுதிகளை நிறைய தருவாங்களாம்.
ஷோ, சரி, அந்த ரேஷன் கார்டு கொடுங்க. அப்பா, ரேஷன் கார்டு.
ஒண்ணு இல்லம்மா, நாங்க கேக்குறது எதையுமே தர மாட்டேங்கிறீங்க, எல்லாத்தையும் சைட்ல வித்துறீங்க. இந்த ரேஷன் கார்டை மட்டும் எதுக்கு கொடுத்துருக்கீங்க? இதை நாங்க திங்க முடியுமா? மக்கள் என்ன கழுதிகளான்னு கேட்டு அந்த ரேஷன் கார்டை கிழிச்சு அவன் தலையிலேயே போட்டு வந்துட்டேன். முறைக்காத, இப்பவே போய் ஒட்டி எடுத்துட்டு வந்துடுறேன். மடி, நாம ரெண்டு பேரும் இப்படி சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கிறச்சே நமக்கு எப்படி பசிக்கும்? நமக்கு எதுக்கு ரேஷன் கார்டு?